ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு எள்ளு உருண்டை தான். இதை வந்து குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு ரொம்ப சத்து நிறைஞ்சது இது. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்குங்க. இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எள்ளு வந்து சாப்பிட்டா என்ன நன்மைகள்ங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கூடுதலாக கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். கருப்பு எள் ஒரு நூற்றி ஐம்பது கிராமும், ஒரு பாதாம் பருப்பு ஒரு பத்தும், முந்திரி பருப்பு ஒரு ஆறும் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பும் பாதாமையும் நல்லா ஃபைனாக பவுடராக திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு க ஒரு ஃப்ரை பேனில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எள்ளை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா கை விடாமல் வறுத்துக்கோங்க. அப்படி வறுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அப்படி பொரிய பொரிய ஆரம்பிக்கலைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த எள்ளு வந்து கசந்துரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இந்த இப்போ பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் திரிச்சதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆறியாச்சு. இந்த எள்ளை என்ன பண்ணுங்கள், ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சுக்கோங்க. இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றி வச்சுருவோம். எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு ஃப்ரை பேனில் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காவை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரொம்பலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூடு வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். அடுத்தது இந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான், ரொம்ப போட்டு வதக்க வேணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அந்த திரிச்சு வச்சுருந்த பாதாம் அந்த முந்திரி பவுடரையும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த திரிச்சு வச்சுருந்த எள்ளு பவுடரையும் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்தர எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. அதாவது இந்த பாதாம் பவுட்ரு, இந்த முந்திரி பவுட்ரும் சேர்ந்தது, இந்த எள்ளு, இந்த தேங்காய், இந்த எள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இனிமேல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம். அப்படி வதக்கும் பொழுது அது ரொம்ப இறுகிரும். அதனால தான் சொல்கிறேன், இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு தடவை என்ன பண்ணுங்கள், நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நல்லா டைட்டாக நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஏன்ட்டா நான் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ண முடியாது. எப்போவுமே வந்து மினிமமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நூறு எள்ளு மட்டும் வச்சு இதே குவான்டிட்டி மற்ற தேங்காய் வெல்லம் எல்லாம் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரம் காலியாயிரும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை ஆளுக்கு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா குழந்தை உண்டானவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறவங்களும் கொஞ்சம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுத்து பழக்குங்க. ஆல்ரெடி என்னோடய சேனலில் பேரிச்சம்பழம் லட்டு, நட்ஸ் லட்டு எப்படி செய்யணுங்கிறத போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.